ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரையில் கீழவாசல், மதுரையில் கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இருக்கோம். Keelavaasal Bus Stop வந்து கீழவாசல் சிக்னல் பக்கத்துலேயே இருக்கிற பஸ் ஸ்டாப்பு. ஸோ இங்கே வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் இருக்கு, Vasavi Textiles அப்படின்னு சொல்லி. இங்கே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எப்படி ஒர்த்தா வாங்கலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை நீங்கள் அறியலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து வாசவியில் டாப் செக்ஷனில் இருக்கோம். இது வந்து I think fourth ஃப்ளோர்னு நினைக்கிறேங்க, நாலாவது ஃப்ளோருங்க. இந்த ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு வந்து இது ஆக்சுவலி வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரேட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி போட்டிருக்கு, ஆஃபர் ரேட்டு எயிட் நைன்ட்டி போட்டிருக்கு. பட் வந்து இது எல்லாமே ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தாங்க. இருநூறுவாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இது ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம். அதாவது வந்து ஃப்ராக்கு, அதுக்கப்புறம் வந்து சுடிதாரு, அதுக்கப்புறம் மிடி, இந்த மாதிரி மூணு ஐட்டங்கள் வந்து இவங்க ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸில் வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் விசேஷங்களுக்கு போட்டு போகிறதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க பாருங்கள். ஆனால் இருநூறுவாய்க்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஜஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரடுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நான் இவங்களுக்கு வரைக்கும் வந்து பாருங்கள், காட்டுங்க பார்ப்போம். ஸோ பாருங்கள், பெரிய பொண்ணுங்க போட்டுக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வந்து எவ்வளோமா டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் இதெல்லாம். இது வைங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து என்ன மாதிரி சுடிதார், அது இது வந்து சுடிதார் பாருங்கள். இது வந்து சுடிதார். இதில் வந்து உங்களுக்கு பேண்ட் இருக்குது, அப்புறம் டாப்ஸ் இருக்குது, துப்பட்டா இருக்குது, ஷால் எல்லாமே இருக்குது. எல்லாமே சேர்த்தே வந்து இருநூறுவா தான், இருநூறுவா தாங்க, ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குங்க பாருங்கள். இது ஒன்று டூ ஹண்ட்ரட் தான். ஓகே, ஸோ இந்த ரேக்கில் உள்ளது நம்ம பார்த்தோம், இப்போ ஆங்கரில் பார்த்தோம். ஸோ அது தவிரவும் வந்து இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஏற்கனவே நான் இந்த இந்த வீடியோ வந்து ஆக்சுவலி ரெண்டு மூணு வீடியோ வந்து வெளியே வந்துருச்சு வேறு வேறு சேனலில். அதனால் கொஞ்சம் வந்து ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த ரேக்கில் உள்ளது இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ரேக்கில் ஃபுல்லாகவே இப்போ இருக்குது. இந்த எல்லாமே அந்த டூ ஹண்ட்ரட் தான். ஏன்னா நிறைய பேர் இங்கே வந்து நிறைய விரும்பி வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்கள், இது வந்து ஈவெண்ட்ஸுக்கு போட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் போட்டு போகிறதுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். இது ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்று இருக்குது பாருங்கள், டூ ஹண்ட்ரட் தான் இதெல்லாம். இது பாருங்கள், இது வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்னா நம்ப முடியுதா பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக பாருங்கள், டூ ஹண்ட்ரட். இது வந்து பேண்ட்டு, ஷால், இது ஷால், இது பேண்ட்டு, காட்டன் பேண்ட் இருக்குது, ஷால் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட்னா நம்ப முடியுதா? ஸோ இது வந்து ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக ஒன்று ரெண்டு உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இங்கே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னா இதோட ஒர்த்தே டூ ஹண்ட்ரட் நினச்சிடாதீங்க. இது வந்து ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா eight fifty to thousand five hundred வரைக்கும் இந்த ரேஞ்ச் எல்லாமே கலந்துருக்கு. இது பாருங்கள், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ். இதோட ரேட் தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ். இது வந்து டூ ஹண்ட்ரடுக்கு தர்றாங்க. இது பாருங்கள், இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது, ஒன் எயிட் எயிட் ஜீரோ. இதோட பாருங்கள், இது எவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளவு உங்களுக்கு கொடுத்தது ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரடுக்கு ஜஸ்ட்டு கொடுக்குறாங்க. இது வந்து எதுக்குன்னா கிளியரன்ஸ்க்காக தான். இதை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து விசேஷத்துக்கு போட்டு போகிறதுக்கு நமக்கு வந்து நல்லா ஃபேன்சியாக இருக்குது. டூ ஹண்ட்ரட்லேயே கிடச்சிரும். ஓகே, அடுத்த செக்ஷன் பார்ப்போம். பாருங்கள், இது வந்து பசங்களுக்கான ஷர்ட்டு, சின்ன பசங்களுக்கான ஷர்ட்டு. இது வந்து எவ்வளோ நினைக்கிறீங்க? ஜஸ்ட்டு நூறுரூவா தாங்க. இந்த ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி போட்டிருக்கு. இதில் ஆஃபர் ரேட் டூ சிக்ஸ்டின்னு போட்டிருக்கு. ஸோ அதுலேருந்து அடித்து நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் தான். இது நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நல்ல பிராண்டட் கிளாத்தாக இருக்குது. கிளாத் வந்து சூப்பர் கிளாத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பெரிய சட்டை, இது சின்ன சட்டை, இது வந்து பாருங்கள் பெரிய சட்டை. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து டூ ஃபிஃப்டி, இருநூற்றி ஐம்பது. ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? பட் வந்து கொடுக்குற ரேட்டு தான் நம்ம கணக்கு. இப்போ இது டூ ஃபிஃப்டி தர்றாங்க. ஸோ இது வந்து பாருங்கள் உங்களுக்கு ஹண்ட்ரடு. அது போக இங்கே பாருங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ரேட் இருக்கும். இது நம்ம டூ ஃபிஃப்டி கம்மியான ரேட் வருமா தெரியல என்ன. இது டூ ஃபிஃப்டி, இது ஃபுல்லாக டூ ஃபிஃப்டி இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது ஒன் ஃபிஃப்டி, இது ஒன் ஃபிஃப்டி. சின்ன பசங்க ஷர்ட் தான், பட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி நல்லா இருக்குது. அதாவது வந்து hundred, one fifty, two hundred, two fifty இந்த எல்லா ரேட்லேயுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே இந்த ரேக்ஸ்லாம் பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட்டும் வரும், டூ ஹண்ட்ரட்டும் வரும், ஒன் ஃபிஃப்டி வரும், டூ ஃபிஃப்டி வரும். ஸோ இது எல்லாமே இவங்க கொடுக்குற ஆஃபர் ரேட்ஸு. ஓகேங்களா? இந்தாக்கா வச்சுருங்க. நான் இதிலே வந்து பெரிய சட்டைன்னு ஒன்று சொல்லியிருப்பேன். நீ பெரியனா பெரியவங்க போடுற சட்டை நினச்சிக்காதீங்க. இது சின்ன பசங்களுக்கானது தான். அதுலேயே பெரிய சட்டை, அதாவது வந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே உள்ளவங்க போடுற சட்டை. சரிங்களா? So hundred, two fifty, two hundred, one fifty இந்த ரேஞ்சில் உள்ள ஷர்ட்ஸ்.
ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இது வந்து ஜீன்ஸ் செக்ஷன். ஜீன்ஸ் செக்ஷனில் வந்து பசங்களுக்கு தான், சின்ன பசங்களுக்கு தான். அதாவது வந்து ரெண்டு மூணு வயசுலேருந்து இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஜீன்ஸ் எல்லாமே எவ்வளோ தெரியுமா? ஆக்சுவல் ரேட் பார்த்தோம்னா உங்களுக்கு அதுக்கு அண்ணா முன்னாடி இருக்கும். பட் இது வந்து just two hundred offer rate வந்து டூ ஹண்ட்ரட் தராங்க, இருநூறுவா தான். பாருங்கள், ஜீன்ஸு சின்ன பசங்களுக்கு போடுறீங்களா? சூப்பராக இருக்குது, ஹார்டாலாம் இல்லை, நைஸ் துணி தான். குழந்தைங்க வந்து போட்டுக்கலாம், வெயிலுக்கும் ஓகே ஆகும். பார்த்தீங்களா, நைஸ். இது வந்து பொண்ணுங்க போடுறது, பெண்களுக்கும் சரி, பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் அவங்களுக்கு போடுறதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஜீன்ஸுங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், டூ ஹண்ட்ரடுக்கு எப்படி இது வந்து எவ்வளோ வேலை, பாக்கெட் ரெண்டு பக்கமும் ஓகேவா, ஃபுல்லாக இருக்குது. கார்கோ டைப்பு எல்லா டைப்புமே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கார்கோ டைப்பு டூ ஹண்ட்ரடுக்கு எப்படி எங்கேயுமே கிடைக்காது. பெண் குழந்தைகளுக்கு பாருங்கள், சூப்பர் கலரில் ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் தான். இங்கே ஃபுல்லாகவே இருக்குது டூ ஹண்ட்ரட், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் பெண் குழந்தைகளுக்கு வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா போட்டது வந்து செவன் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஸோ இது கூட வந்து ஓகே தான், இது ஒரு டைப்பு. பட் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது இது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு சுடிதார் டைப்பு, நல்லா ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள், ட்ரெண்டியாகவும் இருக்குது. இந்த இதுவும் தான், இது என்னது பலாசோன்னு சொல்லுவாங்க, அந்த பேண்ட்டு நல்ல சூப்பர் ட்ரெஸ்ஸுங்க. ஷால் கூட இருக்குது பாருங்கள், அழகான ஷால். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு போட்டது. தொள்ளாயிரத்தி இருபது கிடையாது, ஐநூறுரூவா தான். ஃபைவ் ஹண்ட்ரட். சூப்பராக அழகாக ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் வந்து எடுத்துடலாம். இது
நானூற்றி நானூற்றம்பது.
இது இப்போ நான் ஆஃபர் ரேட் மட்டும் சொல்கிறேன். இது வந்து நானூற்றி ஐம்பது, ஓகேங்களா, நானூற்றி ஐம்பது. இது வந்து உங்களுக்கு அறநூறு பாருங்கள், இது அறநூறு, பலாசா பேண்ட்டோட அறநூறு.
அறநூறு.
இது நானூற்றி ஐம்பது.
எண்ணூறு. எண்ணூறு.
இது வந்து பாருங்கள், நல்லா ஃபாயில் பிரிண்டிங் இருக்குது, எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ஸ்கர்ட் வருது, ஓகே, எயிட் ஹண்ட்ரட். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இருக்குது. அங்கே பாருங்கள், மேலே ஏறிலாம் காட்டுறாங்க பாருங்கள். இது எவ்வளோம்மா? அது நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது.
ஓகேம்மா, இறங்கிருமா இறங்கிருமா. ஸோ இந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெண் குழந்தைங்களுக்கான, இது வந்து வேறு ஃப்ளோர் ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்காக ஒரு செக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஆஃபர் ரேட்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து வந்து சாரீஸ், சாரீஸ் போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபுல்லாக இப்போ வந்து நம்ம
வேணாமா.
சாரீஸ் தான் எடுக்க போகிறோம். சாரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பாருங்க, ஸோ இந்த சாரீலாம் எவ்வளோம்மா? இது என்ன ஆஃபரு?
சிக்ஸ்
ஐநூற்றி எண்பது ரூபா சேலை நானூற்றி ஐம்பது ரூபா.
ஸோ ஏற்கனவே ஆஃபர் இவங்க சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் எயிட்டி போட்டிருக்காங்க. இப்போ இது எவ்வளவு?
ஆமாம்.
நானூற்றி ஐம்பது. பாருங்க, காட்டுங்க பார்ப்போம். இது வந்து நானூற்றி ஐம்பது ஆஃபர் ஆஃபர் ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது. அது போல் இது ஒன்று காட்டுங்க பார்ப்போம். இது எவ்வளவு? இது எல்லாமே அந்த ரேஞ்சு தான் இருக்கும் இல்லையா? இந்த ரேட் பாருங்க, காட்டுங்க பார்ப்போம்.
ம் ஆமாம்.
ஒரு மூணு சேலை காட்டுங்க. ரெண்டு காட் பார்த்து காட்டிட்டீங்க. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று காட்டுங்க. இந்த இது க்ரீன் சூப்பராக இருக்குது, அது காட்டுங்க. அது மட்டும் காட்டுங்க. அதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தானா? ஸோ இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டிங்க. சூப்பராக இருக்குது சேலை. இங்கே ஃபுல்லாக வந்து அந்த சேலைகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரேட் வந்து போட்டிருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் போட்டிங்களா? அது எங்கம்மா? இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் சேலை. அது ரெண்டு மூணு சாம்பிள் காட்டுங்க பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி சேலைகள்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லி போட்டிருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபது அப்படின்னா அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட்டா?
ஆயிரத்தி அறநூறுலேருந்து பாதி எண்ணூறு.
ஓ, எம்ஆர்பிலேருந்து பாதி. அப்போ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட். இது இது எயிட் ஹண்ட்ரட், ஆர் எண்ணூறுரூவா. இந்த சேலை வந்து எண்ணூறுரூவா. இப்போ இன்னொன்று இது காட்டுங்க பார்ப்போம். இப்போ ரெண்டு மூணு சாம்பிள் காட்டுங்க. இது கல் வச்சது. இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுனா நைன் ஹண்ட்ரட். இது நைன் ஹண்ட்ரட், தொள்ளாயிரம் ரூபா. இது பாருங்க, இது கொஞ்சம் மைல்டு கலராக அழகா இருக்கே இந்த சேலை. அதை எடுங்க பார்ப்போம். அதை ரேட் பார்ப்போம். ரெண்டாயிரம் அப்படின்னா இது வந்து ஆயிரம் ரூபா தான் இந்த பட்டு புடவை. ஸோ இந்த மாதிரி பட்டு புடவைகள் எல்லாமே இங்கே இருக்கு. எல்லாமே பாதி அது வந்து அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். மக்கள் வந்து கூட்டம் இருக்கு, ஏகப்பட்ட பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது போக இங்கே வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னன்னா, இங்கே உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து யூனிஃபார்ம் சாரீஸ்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து யூனிஃபார்ம் சாரீஸ், இங்கே பார்க்குறது எல்லாமே யூனிஃபார்ம் சாரீஸ். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது சேலை, நூறு சேலை, இந்த இதுலேருந்து எதாவது நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். அது போக காட்டன் புடவைகள் எல்லாமே இங்கே இருக்குது. காட்டன் புடவைகள், செட்டிநாடு காட்டன், சுங்கிடி, அது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. சூப்பரான டிசைன்லாம் நல்லா இங்கே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாமே காட்டன் புடவை. ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஜென்ஸ் செக்ஷனுங்க. ஜென்ஸ் செக்ஷனில் ஃபுல்லாக வந்து ஜென்ஸுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து இதெல்லாம் பாருங்கள், ட்ராக்ஸு. நான் பக்கத்தில் உள்ளது காட்டிட்டே வந்துடுறேன். ட்ராக்ஸ், அப்புறம் வந்து டிஷர்ட், காலர் டிஷர்ட்டு, இதெல்லாம் வந்து பாருங்கள். இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி இது பார்த்தோம்னா இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து எல் சைஸு, அந்த மாதிரி சைஸில் இதான் பாருங்கள், ஒன் செவன்ட்டி தான். ஒன் எல்லாம் ரேட் எல்லாமே கலந்து இருக்குங்க. ஒன் செவன்ட்டி இருக்குது, டூ ஃபிஃப்டி இருக்குது, ஃபோர் ஃபிஃப்டி இருக்குது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு மடித்து வச்சுருக்காங்க. இந்த ரேட்டில் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பிராண்டடாக இருக்குது இதெல்லாமே. அது போக உங்களுக்கு வந்து அன்பிராண்டட் வேணும் அப்படின்னா அது எல்லாமே இந்த ஆங்கர்ஸில் இருக்குது.
எல்லாமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாமே வந்து காலர் இதுவும் இருக்குது, ரவுண்ட் நெக்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதாவது வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. அது போக வந்து பெர்முடாஸு அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இந்த கடையில் கிடைக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கான ஷர்ட்ஸு. ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஜென்ஸ் செக்ஷன் தனியாக இருக்குது. சாரீஸ் வந்து நான் வந்து சிம்பிளாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது வந்து உங்கள் விருப்பம் தான். அதில் உள்ளதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குது, ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் என்னால் எடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீடியோக்கள் வந்து இன்னும் உங்களுக்கு நிறைய நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். ஸோ நம்ம எஸ்எஸ் கிரியேஷன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.